தொழிலாளருக்கு நிதி கொடுத்தோம். எல்லா குடும்பத்தைக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தோம். அதே காலத்தில் தைப்பொங்கல் வந்தபோது அந்த தைப்பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாட என்பதற்காக கொரோனா காலத்தில் வேலை இல்லாமல் இருந்தாங்க. நம்முடைய தை பண்டிகை நம்முடைய கிராமத்திலிருந்து நகரம் வரை தை பிறந்தால் வழிபிறக்கும் என்ற அடிப்படையில் அந்த மக்கள் மகிழ்ச்சியோடு தை பண்டிகை கொண்டாட என்பதற்காக எல்லா குடும்பத்துக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் நாங்கள் கொடுத்தோம். வருமானமே இல்லாத போது இவ்வளவு திட்டத்தையும் செஞ்சோம், இவ்வளவு உதவிகளும் செஞ்சோம். திமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கோடி கூடுதலாக வருவாய் வருது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபது இருபத்தி இருபது இருபத்தொன்னுல அண்ணா திமுக ஆட்சியில் இருந்த வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு நிதிநிலை அறிக்கையில் திராவிட முன்னேற்ற கழக அரசு அந்த நிதிநிலை புத்தகத்திலே தெரிவிச்சிருக்குது ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கோடி கூடுதல் வருவாய். அண்ணா திமுக ஆட்சி விட கூடுதல் வருவாய் ஒரு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரம் கோடி கூடுதலா வருவாய் வருது. கடன் அதிகமாக வாங்குறீங்க, திட்டம் எதுவும் இல்லை. இந்த பணம் எங்கே?